மேஜர் சரவணன் மெமோரியல் டிரஸ்ட் சார்பில் ஐம்பத்தி இரண்டு அடி உயர தேசிய கொடி பறக்க விடப்பட உள்ளது. இதுகுறித்து நிர்வாக அறங்காவலர் செந்தில்குமார் பேட்டி. திருச்சி வெஸ்ட்ரி பள்ளி அருகே உள்ள மேஜர் சரவணன் நினைவிடத்தில் ஐம்பத்தி இரண்டு அடி உயர தேசிய கொடி பறக்க விடப்பட உள்ளது. இதுகுறித்து மேஜர் சரவணன் மெமோரியல் டிரஸ்ட் நிர்வாக அறங்காவலர் செந்தில்குமார் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் வெற்றியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை நினைவு கூறும் வகையில் போரில் உயிர் தியாகம் செய்த படாலிக் மாவீரன் மேஜர் சரவணனின் நினைவாக இருபத்தி நான்கு மணி நேரம் பறக்கக்கூடிய ஐம்பத்தி இரண்டு அடி உயர தேசிய கொடி கம்பம் தமிழக அரசின் அனுமதியுடன் மேஜர் சரவணன் நினைவு அறக்கட்டளை மூலம் Major Saravanan Memorial Trust Major General Indrabalan முன்னாள் தலைமை தளபதி தஷின் பாரத்துடன் இணைந்து மேஜர் சரவணனின் ஐம்பத்தி இரண்டாவது பிறந்தநாளை ஒட்டி ஆகஸ்ட் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு கொடியேற்றம் விழா நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஆயுதப்படையை சேர்ந்த மூத்த அதிகாரி ஒருவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வார் என்றும், இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை ஆணையர், மாவட்ட வருவாய் அலுவலர், நகராட்சி ஆணையர், என்சிசி அதிகாரிகள் மற்றும் பிற மத்திய மாநில அரசு அலுவலர்கள் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார்.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற கார்கில் போரின் வெற்றி தினமான ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தைந்தாவது ஆண்டான வெற்றி விழா தினமாக அமைந்தது. அதன் பொருட்டு அந்த போரில் முதல் இராணுவ அதிகாரியாக தன் இன்னுயிரை ஈத்த மேஜர் சரவணன் வீர் சக்கரா அவர்களுக்கு திருச்சியில் வெஸ்ட் ஸ்கூல் எதிரில் ஒரு நினைவகம் அமைக்கப்பட்டு அது மேஜர் சரவணன் நினைவு அறக்கட்டளையால் நிறுவப்பட்டும் பராமரிக்கப்பட்டும் வருகிறது. இருபத்தைந்தாவது வயது அந்த கார்கில் வெற்றி தினத்தை முன்னிட்டு அதில் ஒரு தேசிய கொடி இருபத்தி நாலு மணி நேரமும் பறக்கக்கூடிய, பட்டோலி வீசி பறக்கக்கூடிய ஒரு தேசிய கொடியை நிறுவுவதற்காக இந்த அமைப்பு மேற்கொண்டுள்ளது. அந்த தேசிய கொடியானது நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மாவட்ட கார்ப்பரேஷன் கமிஷனர், போலீஸ் கமிஷனர் மற்றும் உயரதிகாரிகள் உடன் இராணுவத்திலிருந்து மிக உயரிய பொறுப்பில் உள்ள இராணுவ அதிகாரி வந்து இதை திறப்பதற்கான நாள் ஆகஸ்ட் பத்து அன்று குறிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் பத்து மேஜர் சரவணன் அவர்களது ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் தினம், பிறந்தநாள் விழா. அந்த பிறந்தநாள் அன்று ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள அந்த ஹைமாஸ்டை, அந்த தேசிய கொடியின் கம்பத்தை திறப்பதற்கான முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த விஷயமாக தான் இந்த பிரஸ் ரிப்போர்ட் நடைபெறுகிறது.